வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு தேர்தல் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, 2026 தேர்தலுக்கு இப்போ என்ன அவசரம் அப்படின்னீங்கன்னா, எல்லா பொதுமக்களுமே பார்த்தீங்கன்னா 2026 தேர்தலுக்கு ரொம்ப அவசரமாக தான் இருக்காங்க. ஏன்னா ரொம்ப ஒரு பெரிய அதிருப்தி வந்து ஆளும் கட்சி மேலே வந்திருக்கிறதா நம்ம ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா எங்கே பார்த்தாலும் டிராஃபிக் ஜாமு, எங்கே பார்த்தாலும் நீர் தேங்குது, விலையேற்றங்கள், அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து எல்லாத்துலேயும் சொத்து வரியிலேருந்து மின்சார வரியிலேருந்து அத்தனையும் ஏறிடுச்சு அப்படின்றது மக்களோட அந்த எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இதுக்கு சீக்கிரமாக வழக்கமாக எதிர்பார்ப்பாங்க இல்லையா, என்ன சீக்கிரம் இந்த ஆட்சி முடிஞ்ச அடுத்த ஆட்சி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லா மக்களும் ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் போன பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக வந்து சரியான கூட்டணி அமைக்காததுனால அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெறல. மக்களுக்குமே ஜெயிக்கிற கட்சியில் ஓட்டு போடணும்னு நினச்சாங்களா, இல்லை மதவாத சக்திகள் வந்துடக்கூடாதுன்னு நினச்சாங்களா, எப்படி தெரில. ஸோ திமுக கூட்டணி வழக்கம் போல் அதிரி புதிரி வெற்றியை பெற்றாங்க. 40 எம்பிக்களும் அவங்களே எடுத்தாங்க. ஸோ மக்களுக்கு வழக்கம் போல் வந்து அவங்க பாராளுமன்றத்தில் தமிழ்நாடு மக்களுக்கு எந்த குரலும் கொடுத்த மாதிரி தெரியல, எந்த திட்டங்களுமே இது வரைக்கும் வந்த மாதிரி தெரியல. ஏன்னா அதிமுக சொன்ன மாதிரி அந்த திட்டங்களை கேட்டு பெறுவதில் நாங்கள் முழு உறுதியோடு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இணைந்து மத்திய அரசோட பணிபுரிஞ்சாங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் ஏராளமான திட்டங்கள் மத்திய அரசோடு சேர்ந்து நம்மக்கிட்ட வந்துச்சு. ஆனால் திமுக வந்து கடுமையான மோதல் போக்கை எதிர்க்கிறதுனால எந்த திட்டங்களும் நம்மளுக்கு வந்து சேரல. மக்களுக்கு பெரிய பேர்டன் தான் நம்மளுக்கு ஏறிக்கிட்டே இருக்குது. ஏன்னா இந்த மகளிர் விடியல் பயணம் வேற விட்டதுனால பெரிய பொருளாதார சுமையில் இருக்காங்க. எந்த புது திட்டங்களையும் நிறைவேற்ற முடியாத இக்கட்டான நிலைக்கு வந்து திமுக அரசு இருக்குது. இன்னொன்று வந்து நிறைய டெண்டர்ஸ் விட்டுருக்காங்க, எங்கே பார்த்தாலும் தோண்டி போட்டாங்க. மெட்ரோ ரயில் வந்து அது சென்னையெல்லாம் நீங்கள் கேட்கவே வேண்டாம். ஒரு ஒரு நாளும் வந்து மக்கள் வந்து பயங்கர இன்னல்கள் இருக்காங்க. ஏன்னா திமுக பீரியடு பழைய பீரியடில் வந்தப்போ அந்த கிண்டி கத்திப்பாரா பிரிட்ஜை கட்டுறப்போ என்னென்ன நம்ம பிரச்சனைகளாக சந்திச்சோமோ, இப்போ அந்த மாதிரி இங்கேயும் வந்து இப்போ கடுமையான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இதே அதிமுக கட்சி காலத்தில் தான் நிறையா மெட்ரோ ரயில் பணிகள் நடந்துச்சு. அப்போல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை, எல்லா டைவர்ஷனும் நடந்ததே தெரியல, வேலை நடந்ததே தெரியல, அந்த அளவுக்கு முடிஞ்சு போச்சு. இவங்க என்னென்னா ஒரே டயத்தில் பாதாள சாக்கடை, அந்த மழைநீர் வடிகால், அப்புறம் வழக்கமான ஈபி தோண்டல்கள், அதுக்கப்புறம் கேபிள் தோண்டல்கள், இது போக வந்து மெட்ரோ ரயிலோட பணி, இது போக நம்ம வாட்டர் போர்டு வந்து தோன்றது. அதனால் எந்த இடத்துலையுமே ரோட்டை நீங்கள் பார்க்க முடியாது, எல்லாம் அவ்வளவும் தோண்டி போட்டு விட்டாங்க. ஒரே டயத்தில் எல்லா இடத்தையும் தோண்டி இருக்கிறதுனால மக்கள் எந்த வழியில் போய் எந்த சந்து வழியாக எப்படி வெளியில் வர்றன்றது தெரியாமல் இருக்குது. இப்போ கூகுள் இல்லைன்னா மக்கள் அவ்வளோதான், அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இந்த இந்த கோபம், அதிருப்தி இதெல்லாம் வந்து எப்படி காட்டுறது அப்படின்ட்டு மக்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு அதிமுக ஒரு வலுவான கூட்டணியை அமைச்சிருச்சு அப்படின்னா மிகப்பெரிய அதிருப்தி ரீதியான வெற்றியை பெறுவாங்க, பெரிய ஸ்வீப்பே கிடைக்கும். அதிமுக நம்மளுக்கு தெரிஞ்சு பெருசாக விஜயை எதிர்பார்த்த மாதிரி தோணுச்சு. ஏன்னா பாராளுமன்றத்தில் கூட அவங்க வந்து பெருசாக கூட்டணி அமைக்கிறதுல அக்கறை காட்டலை. அந்த டயத்தில் மதவாத சக்திகளை எதிர்க்கிறேன் அப்படின்ட்டு பிஜேபி கூட்டணி வெளியில் வந்ததை மக்களும் அதை எதுவுமே யாருமே ரசிக்கலை. ஆனால் இது ஒரு டாக்டிக்ஸாக கூட நம்ம இருந்திருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கூட்டணி 18% ஓட்டு, அதிமுக கூட்டணி 22% ஓட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 40% ஓட்டு இப்போ இவங்க கிட்ட இருக்குது. திமுக கூட்டணி வந்து 36லேருந்து 32% எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. அவங்களுக்கு வந்து ஓட்டு சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் என்னென்னா அவங்க கூட்டணி வந்து பலமாக இருந்ததுனால இந்த ஓட்டு சதவீதம். இன்னொன்று, இந்த அதுக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகான கடுமையான அதிருப்தி மக்கள்கிட்ட இருந்து வந்திருக்கிறனால அது இன்னும் ஒரு 4% ஓட்டுகளை வந்து சரிச்சிருக்குது. அப்போது இந்த கூட்டணி ஆப்ஷன் வந்து இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா 3 டோர் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஒன்று, விஜயோட ஒரு கூட்டணி சேர்வதற்கான ஒரு வாய்ப்பு ஓப்பனில் பண்ணி வச்சுருக்காங்கன்னா, vijay என்னதான் சொன்னார்னாலும் அவர் கூட்டணி சேர்ந்தால் மட்டும்தான் அவர் கட்சியை வந்து காப்பாற்ற முடியும். இல்லை அப்படின்ட்டா மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும், இது திமுகவோட பி டீம் அப்படின்னு vijay மேலே முத்திரை குத்தி விடுவாங்க. அதிமுகவும் இந்த டயத்தில் தன்னுடைய முழு பலத்தையும் பயன்படுத்தி போராடுவாங்க. ஏன்னா முக்கியமான தேர்தல் அவங்களுக்கு. அதனால் விஜயோட கூட்டணி வர்றதுக்கு எந்த அளவுக்கு வேணாலும் அவங்களும் இறங்கி பணிபுரிவாங்க. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து அவங்க வழக்கமாக வந்து பிஜேபியோட இருக்கிற ஆப்ஷன். ஏன்னா மத்திய அரசுலேருந்து அமித்ஷா மற்றும் மோடி அவர்கள் வந்து தொடர்ந்து அதிமுக அணுகிக்கிட்டே இருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். அதனால் இப்போ ரெண்டு ஆப்ஷனுமே இப்போது அதிமுக கிட்ட கையில் இருக்குது. எந்த ஆப்ஷன் வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு. இப்போ vijay வந்து கூட்டணிக்கு வர்றதை தவிர்க்கிறார் அப்படின்னா vijay மேலே திமுகவின் எதிர்ப்பு ஓட்டுகளை பிரிக்கிறதுக்கு மட்டுமே vijay வந்திருக்காரு. ஏன்னா தனியாக நிற்கிறவன்னு சொல்லிட்டு அதிமுகவுக்கு வர வேண்டிய எதிர்ப்பு ஓட்டுகளை பிரிக்கிற வேலை மட்டும்தான் ஜோசப் vijay செய்கிறார் அப்படின்ற அந்த முத்திரை, அந்த டேக்குக்குள்ளே உள்ளே போயிடுவார். அதனால அவருக்கான வேற வழியே இல்லை. அதிமுக கூட்டணிக்கு வந்தார வேண்டிய ஒரு செக் அவர்கிட்ட இருக்குது. இன்னொன்று, அவருக்கு எந்த அளவுக்கு வேணாலும் சீட்டுகளையோ பதவிகளையோ தர்றதுக்கு அதிமுக கூட்டணி அந்த டயத்தில் ஓப்பன் டிக்ளேர் கொடுப்பாங்க. அப்போது இவ்வளவு கொடுத்துமே vijay கூட்டணிக்குள்ளே வரல அப்படின்ட்டு அது திமுகவோட பேக் போன் தான் அவருக்கு இந்த அளவுக்கு அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கே சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்ற பெரிய முத்திரை அவர் மேலே வந்து விழுந்துடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுனாலும் இல்லை நம்ம கட்சி ஆரம்பிச்சோன்னே ஒரு 40 எம்எல்ஏக்களை ஜெயிச்சோன்ற ஒரு பெரிய பேர் இருக்கிறதுக்காகவும் ஒரு நல்ல ஒரு டாக்டிக்ஸ் அப்படின்னா அவர் vijay வந்து கட்டாயமாக அதிமுக கூட்டணிக்கு வந்தே ஆகணும். இல்லைன்னா vijay தனியாக நின்னார் அப்படின்னாவே அவரால் வந்து மேக்ஸிமம் ஒரு 4 எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியாது. ஏன்னா அவரோட ஓட் ஷேர் வந்து ஓப்பன் ஆகிடும். இதுதான் இவ்வளவுதான் அவரோட ஓட் ஷேர் அப்படின்றது. ஏன்னா இப்போ வந்து ஒரு பெரிய பில்டப்பில் எல்லா மீடியாக்களும் அவருக்கு வந்து தூக்கி கொடுத்துருக்கிறத அந்த பில்டப் வந்து போயிடும். ஸோ விஜய்க்கு வந்து எப்படி பார்த்தாலும் பெரிய செக் வந்து அதிமுக சைடில் இருக்குது. அதிமுக கூட்டணிக்கு வரணும் அப்படின்னாலும் அதிமுக தைரியமாகவே இருப்பாங்க. ஆனால் கூட்டணியை எப்பாடுபட்டாலும் அமைக்கிறக்கும் பார்ப்பாங்க.
ரெண்டாவது ஆப்ஷன் தான் பிஜேபி ஆப்ஷன். சப்போஸ் vijay வந்து இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு அவர் வந்து தைரியமாக ஒரு முடிவெடுத்து திமுகவோட பினாமி தான் நான் அப்படின்ற நிலையில் அவர் நிற்கிறார் அப்படின்னா அதிமுகவுக்கு ஜெயிச்சே ஆகணுன்றப்போ, ஏன்னா மக்களுமே வந்து நீ ஜெயிக்கிறதுக்கான கூட்டணி அமை, மதவாத கிதவாதம்லாம் இப்போ பேசாத அப்படின்றதான் நம்ம கடந்த லோக்சபா தேர்தலில் பிஜேபி கொடுக்கப்பட்ட 18% ஓட்டு. ஏன்னா இது அதிமுகவோட சேர்ந்து இருக்கும்போது சிந்தாம இவங்களுக்கும் வந்துச்சு. அப்போ திமுக அதிமுக கூட்டணிக்கு உள்ள சதவீத ஓட்டு 1% ஓட்டு தான் இருந்துச்சு. அவ்வளோ பெரிய எதிர்ப்புலையும் 10 வருஷம் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தப்பவும் இவங்களுக்கு கிடைச்சது வந்து அதிமுகவுக்கு திமுக கூட்டணிக்கு கடந்த 2019 சட்டமன்ற தேர்தலில் 1% ஓட்டு தான் இருந்துச்சு. ஏறத்தாழ முதல்ல வந்து ஒரு 100 சீட்டுகளுக்கு மேலே வந்துட்டு அப்புறம்தான் வந்து 70 சீட்டுகளுக்காக குறைஞ்சிச்சு அவங்களோட சீட் ஜெயிச்ச எம்எல்ஏக்களோட எண்ணிக்கை. ஸோ இப்போ வந்து பிஜேபியோட அதிமுகவும் தயங்காது. ஏன்னா இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக, ஏன்னா மக்களுக்கு கடுமையான எதிர்ப்பான எதிரியான இப்போ திமுக வீழ்த்தியாகணும் அப்படின்றதுக்காக அதிமுக பிஜேபி கூட்டணி சேர்ந்தால் அதை மக்கள் வரவேற்க தான் செய்வாங்க. ஏன்னா வேற வழி இல்லை. அதனால் அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணிக்கு போயிடுச்சு. அதை நல்ல ஆப்ஷன். ஏன்னா இது வந்து நான் மதவாதத்தை எதிர்க்கிறேன் அது இதுன்னு சொல்லிட்டு திமுகவை ஜெயிக்க விட்டுட்டாங்க அப்படின்ற பேர் வந்து அதிமுகவுக்கு வராது. ஏன்னா இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக, ஏன்னா தீய சக்தியான அம்மா சொன்ன மாதிரி தீய சக்தியான திமுக வீழ்த்துவதற்காக பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தேன்னு அதிமுக சொல்லிடலாம். அது ஏற்கனவே நம்ம கூட்டணி இருந்தது தான், அதுக்கு ஓட்டும் மக்கள் போட்டு ஜெயிக்க வச்சது தான். அதனால வந்து அதை ஏற்றுக்குவாங்க, மக்கள் வந்து ஏற்றுக்குவாங்க. ஸோ ரெண்டு ஆப்ஷனுமே அவருக்கு இருக்குது. மூணாவதா சப்போஸ் மதவாதம் வேண்டாம் அப்படின்னா கட்டாயமாக வந்து இந்த வாட்டி வந்து விடுதலை சிறுத்தைகள் வெளியே வர்றதுக்கு தயாராக இருக்காங்க. நாங்கள் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் திமுக கூட்டணியில் போயிட்டு இருக்குது. இது தவிர பாட்டாளி மக்கள் கட்சி வெளியில் வர்றதுக்கு பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியில் தயாராக இருக்காங்க. ஏன்னா கடந்த லோக்சபா தேர்தலோட அவங்க பார்த்துட்டாங்க. ஏன்னா அவங்களோட அன்புமணி அவர்களின் மனைவி அவங்க சௌந்தர்யா வந்து தனியாக நின்று, சௌமியா அவர்கள் வந்து தனியாக கடுமையான ஃபைட் பண்ணியும் அவங்க ஏரியாலேயே, தர்மபுரி ஏரியாலேயே அவங்களால வந்து ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால இந்த வாட்டி எப்படியும் ஜெயிச்சாகணுன்ற கட்டாயத்துக்குள்ளே இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கான மரியாதை இல்லைன்றது தெரிஞ்சு போச்சு. அதனால ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் முழு வேகமாக ஜெயிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. இல்லைன்னா இப்போ vijay வேற வளர்ந்து வர்றதுனால அடுத்தடுத்து அவங்களோட ஓட்டு சதவீதம் கம்மியாகிட்டே போயிடும். அதனால எப்படியும் அவங்களும் அதிமுக கூட்டணிக்கு வருவாங்க. ஏற்கனவே தேமுதிக வந்து அதிமுக கூட்டணியில் இருக்குது. ஸோ அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், அதிமுக, தேமுதிகன்றது ஒரு மிகப்பெரிய கூட்டணி. இதோட உதிரி கட்சிகளும் அந்த டயத்தில் வந்து சேர்ந்துருவாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய வலுவான கூட்டணியை அதிமுக கட்டாயம் அமைச்சிரும். ஸோ இது எப்படி பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளும் போதிய சீட்டு கொடுக்கறதுக்கு கையில் இருக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியும் போதிய சீட்டுகள் கொடுப்பதற்கு கையில் சீட்டு இருக்கும். பட் திமுக அப்படி இல்லை. ஏன்னா திமுக ஆல்ரெடி ஃபுல்லப் ஆயிடுச்சு. ஏன்னா போன வாட்டி கமல் கட்சிக்கு கூட அங்கே வந்து சீட்டு கொடுக்க முடியாத நிலையில் இருந்துச்சு. கமல் கட்சிக்கு 0 சீட்டு தான் கொடுத்தாங்க லோக்சபாவில். ஸோ இந்த சட்டசபையில் அவங்க கொடுக்க வேண்டிய இக்கட்டான நிலைக்கு இருக்காங்க. ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகளை அவங்களுக்கான சீட்டு கம்மியாக இருக்குது, ஆட்சியில் பங்கு அப்படின்னு அவங்க காங்கிரஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கம்யூனிஸ்டுகளும் அதில் சேர்ந்துருக்காங்க. நிச்சயமாக திமுக கூட்டணியில் தான் குழப்பம் வரும். திமுக கூட்டணி அமைக்கிறதுக்கு தான் பெரிய கஷ்டமாக இருக்குமே தவிர அதிமுக கூட்டணியில் ஏற்கனவே எந்த தேமுதிக தவிர பெரிய கட்சிகள் இல்லாதனால அதிமுக வர்ற சட்டசபைக்கு அருமையான கூட்டணி அமைச்சிடும். இதுக்கு வந்து அதிமுகவும் முழு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்குது. அதனால வர்ற எலெக்ஷன் அருமையான கூட்டணியோட அதிமுக வந்து கட்டாயமாக ஆட்சியை பிடிக்கும் அப்படின்றது மக்களோட வாய்ஸாக இருக்குது. ஏன்னா இந்த அதிருப்தின்ற ஒன்று வந்து திமுக தீர்த்து வைக்கிறதுக்கு எந்த முயற்சியுமே எடுக்கல. ஏன்னா எங்கே பார்த்தாலும் போராட்டம், எங்கே பார்த்தாலும் மக்களுக்கான அதிருப்தி. அமைச்சர்கள், சுகாதாரத்துறை அமைச்சரே வந்து டெங்கு காய்ச்சல் யாருமே சாகலைன்னா அடுத்த சாயங்காலமே அன்றைக்கே வந்து இத்தனை பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பேப்பர்லேயே அவங்களே கொடுக்குறாங்க. ஸோ சுகாதாரமாகட்டும், வரிகள், வரி பிரச்சனைகளாகட்டும், மின்சார அது என்ன சொல்கிறாங்க, எல்லா வரிகளும் உயர்த்திட்டாங்க. அதனால் கடுமையான எதிர்ப்பு. முக்கியமாக இந்த மழைக்காலங்கள் வந்தாவே மக்கள் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் பாதாள சாக்கடைக்கு வடிகால் வரைக்குன்னு எல்லாம் மழை வடிகால் வரையும் எல்லாம் தோண்டி போட்டாச்சு. அப்போது இது தண்ணி வெளியில் போகிறதுக்கு வழியே இல்லை. அவங்க ஆட்சிக்கு வர்றப்பே பார்த்தீங்கன்னா 90% முடிஞ்சிருச்சு, 95% பணிகள் முடிஞ்சிருச்சுனாங்க. 4 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அதை அப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் சேகர் பாபுவும் சரி, பிரியா மேயர் பிரியா அவர்களும் பார்த்தாவே மக்கள் வந்து இவ்வளோ பொய்யா பேசுவாங்க, என்னடா இது கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கும் எப்போவுமே அந்த 80% முடிஞ்சு 85% முடிஞ்சுனாங்க, இன்னும் அதே தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அதிமுக ஆட்சி காலம் முடியும் போதே 85% முடிஞ்சுன்னு தான் இவங்க திமுக ஆட்சிக்கே வந்தாங்க. அதை இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. 4 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ இவ்வளோ பணம், இவ்வளோ டெண்டரு, இவ்வளோ கொடுத்தது எல்லாமே எங்கே போச்சு, என்ன பணி செஞ்சுருக்காங்க? ஸோ மக்களுக்கு அவங்களோட ஒரு பிரச்சனை கூட இந்த 4 வருஷத்தில் தீர்ந்ததாகவே இல்லை. இந்த மகளிர் விடியல் பயணம் அப்படின்றது வர்ற தேர்தலில் மினிமம் 2000 ரூபாய்க்கு மேலே திமுக கொடுத்தால் மட்டுமே அவங்களுக்கு ஓட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்ற எந்த திட்டங்களுமே பேர் சொல்கிற மாதிரியான எந்த திட்டங்களுமே அவங்க கொண்டு வரல. ஏன்னா கொண்டு வர முடியாது. ஏன்னா அங்கே ஒரு பணமே இல்லை, சம்பளம் போடுறதுக்கு எதுக்குமே இல்லை. ஸோ அதனால் வந்து வர்ற 2026 வந்து பெரும்பாலும் அதிமுக வலுவான கூட்டணி அமைப்பதற்கோ அதிமுக ஜெயிப்பதற்கோ தான் நம்மளுடைய கிடைத்த தகவலின்படி நம்மளுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதா நினைக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களையும் நம்மளோட ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.